யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? படபடன்னு ஒரு ஆனா பெண்ணா? பட்டுன்னு சொல்ல வந்திருக்க. ஆனா பெண்ணா?
நானுப்பா
ஆணு. உன் பேரு? கருப்பன். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? நீ எப்படி செத்தப்பா?
காதல் தோல்வி, காதல் தோல்வியில் செத்தப்பா.
காதல் தோல்வியில செத்த. காதல் தோல்வியில செத்த. சாகும்போது என்ன வயசு இருக்கும்?
எனக்கு இருபத்தஞ்சி வயசுப்பா.
இருபத்தஞ்சு வயசுல. அறிவட்டவன ஏன்டா இருபத்தஞ்சு வயசு செத்த?
அவனை கேட்கணும்.
இவனை வேணுமா? சரி, செத்ததை செத்துட்ட. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எப்போ வந்து அந்த பிள்ளை மேல?
நான் வந்து முப்பது வருஷமா அவனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பிறந்ததான்.
ஓ, கல்யாணத்தை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கும்பிடுற அவனை.
எப்படி யாரும் நல்லவனா கெட்டவனா கேட்கணும். நான் கேட்கணும்ல சாமியா.
சரி, முப்பது வருஷமா இருந்து செத்தவன்டா. காதல் செத்தவன். முப்பது வருஷமா இருந்து இந்த பிள்ளை என்ன தொந்தரவு பண்ண?
எல்லாமே தொந்தரவு தான், வாழ்க்கையிலேயே பிரச்சனை தான்.
அதை என்ன என்ன பிரச்சனை சொல்லு பாப்போம்.
அவன் புருஷன் இருந்தா அவனுக்கு தான் கொன்னுட்டேன், நானே கொன்னுட்டேன்.
ஆ, புருஷனை கொண்டுட்டியா? நீனே கொண்டுட்டியா?
நானே
வேற என்ன பண்ண?
என் பொண்ணுங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கல.
நடக்கல. அடுத்து அடுத்து வேற என்ன?
நான் நான் போயிடுறேன், என் புருஷன் வரணும் என் கூட இருக்கு.
சரி, இப்ப நீ போயிடுற. உனக்கு என்ன வேணும்?
நான் போயிடுறேன்.
உனக்கு இப்ப என்ன வேண்டாம் கருப்பா உனக்கு?
என் புருஷன் என் கூடவே இருக்கணும்.
அது நான் வர சொல்லிக்கிறேன். நீ இந்த புள்ளாட்டு போறதுக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு பாட்டு
சரக்கு பாட்டில், வெறும் பாட்டில சரக்கு கூட வேணுமா?
சரக்கோடு ஒன்று வெறும் பாட்டில் யாரு
சரக்கு கூட வெறும் வெறும் பாட்டில், வெறும் பாட்டில்.
வெறும்பாட்டில் குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றா சரக்கு, சரக்கு சரக்கு.
ஒரு பாட்டில் வேணா மூணு நாள் குடிப்பேன்.
மூணு நாள் குடிப்பேன். அப்போ வந்து நீ ரசி குடிகாரன்.
கட்டுப்பாடாக உள்ளவன்.
என்ன குடிகாரன்?
கட்டுப்பாடா
ரசி குடிகாரன். இருபது வயசுல கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
அவளா நானா ஏன்டா இந்த பொண்ணு கூட வரேன்?
ஆவல. நான் இந்த பொண்ணுட்ட காண ஏன் இந்த பொண்ணுட்ட வரேன்? சரி, இந்தா குடிச்சிட்டு உன் சுடுகாட்டுக்கு.
நான் ஏன் வரப்போகிறேன்? ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு போகிறேன்.
ஐயோ, நான் உனக்கு ஓபன் பண்ணி தரவா? எவ்வளோ பயமில்லாம பேசுறாட, ஓபன் பண்ணி கொடுறான்.
ஓப்பன் பண்ணு.
வாடா, அப்படி இப்படி வாடா, ஓரமான விடுறா. ஏன்னா பொம்பளை பிள்ளை, நீ கொஞ்சமா தானே குடிப்பேன். போய் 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 மாலை எடுத்துக்கிறதா? முடிய குடுறா. வேற இடம்பா வேணும்? ஒண்ணு வேண்டாம், போயிடுறியா?
எனக்கு எதுவும் வேண்டாம்டா, பாட்டு இருந்தால் போதும்.
பார்க்கணும் வந்தா போதுமா? சரி, சத்தியம் மட்டும் போயிடுறியா?
புருஷன் என் கூட வரணும்.
ஏய், சத்தியம் மட்டும் போயிடுறியான்னு கேட்டேன்.
போயிடுறேன்.
வயசு கொடுத்த புரிஞ்ச வேலை அப்புறம் பார்த்துக்குவோம். முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா?
முக்கால சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பன் மேலே சத்தியமா.
சமயர் தாத்தமிழ சத்தியமா? பாலி கற்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளியாட்டு போயிடுறேன், இனிமே வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறா. சத்தியத்தை முக்கால் சத்தியமா போயிரு சொல்லிடு.
சொல்லி அடிக்கணும்.
திரும்ப சுட தோய். இந்த நக்கல் மேல வேற எங்க வச்சுக்கணும். என்ன சொல்லி அடிக்கணும்? முக்கால் சத்தியமா சொல்லு.
அதானே சொன்னேன்.
சமயர் தாத்தமிழ சத்தியமா சொல்லு. சமயர் தாத்தமிழ சத்தியமா? ஏய், சமயர் தாத்தமிழ சத்தியமா?
ஏத்து கருப்புரத்தை ஏத்து.
கருப்பூரத்தை ஏத்து. கண்ணை முடிக்கிறா பண்ணுவாங்க. ஏத்தியாச்சு. சமயர் தாத்தமிழ சத்தியமா
சமயபுரம் ஆத்தா மேலே சத்தியமா நான் போயிடுவேன்.
போயிடுறேன். அடுத்து அடுத்த ஆள் பாத்துருமா? அடுத்த ஆள் அடிவா, அடிவா, அப்படி அடிவா, நல்லா அடி வாங்குறமா.
ஏ ஜிங்கா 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 ஜிலுக்கு ஜிங்கா ஜிங்கா. எப்படி பாட்டு பாத்தியா?
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பேய்க்கு யாரு வந்து யாரா பெண்ணா?
நானும் ஆணு தான்டா.
ஆணு. உன் பேரு?
காசு என் அண்ணன் என் அண்ணன் ஏழை மேலே விஷத்தை கொடுத்து சாவச்சு.
காசு. நீ எப்படா செத்த? என்ன வேலை மேல விஷத்தை கொடுத்தானா? எதுக்கா விஷம் கொடுத்தாங்க உனக்கு காசு?
பணத்துக்காக
பணத்துக்கா? எவ்வளவு பணத்துக்கா விஷம் கொடுத்தாங்க?
சீட்டு போட்ட மூணு லட்சம் ரூபாய்க்கு
மூணு லட்சம் ரூபாய்க்கு. ஏ அப்பா, மூணு லட்சம் உயிரை கொடு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இருபது வருஷத்துக்கு
இருபது வருஷமா மூணு லட்சம் பெருசு, மூணு கோடி மாதிரி சமம். இப்ப மூணு கோடி மூணு மூவாயிரம் ரூபாய் மாதிரி இருக்கு. சரி ரைட்டு.
மூணு ரூபாய்க்கு கூட கொடுக்க முடியல.
என்ன விஷம் கொடுத்து செத்தா நீ?
இதே பாட்டில் தான் எனக்கும் கலந்து கொடுத்தாங்க.
பாட்டில் என்ன மருந்து கலந்தான்னு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சா நான் போய் குடிச்சிருப்பேன்.
நான் ஏன் குடிக்கிறேன்?
சரி, உன்னை செத்த உடனே எரிச்சாங்களா போச்சாங்களா?
எரிச்சிட்டாங்க.
சரி, இந்த புள்ள எவ்வளவு நாள் ஆச்சு வந்து?
நான் வந்து என் தங்கச்சி மேலே பல வருஷமாக இருக்கேன். நான் இல் ஆமாம், நான் இல்லைன்னா என் தங்கச்சி எப்போ கருப்பை கூப்பிட்டு போயிடும்.
ஓ, தங்கச்சி முறை ஆகுதா உனக்கு? பல வருஷமா. சரி, நீ இருந்து என்ன பண்ண அந்த புள்ள மேல இருந்து?
நான் இருக்க வரைக்கும் என் தங்கச்சி உயிரோட இருக்கா.
சரி, நீ இப்ப பேயா தான் இருக்க, சாமி ஆகல. அதனால இந்த புள்ளையோட்டு போயிடணும். உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு அந்த பாட்டில் தான் பிடிக்கும்.
இந்த பாட்டில் வெறும் பாட்டா சரக்கா?
சரக்கு தான்.
சரக்கு மட்டுமா வேற எதுவும் வேணுமா? சரக்கு கொண்டா மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கோ. வா மாப்பிள்ளை, குடி மாப்பிள்ளை,
பங்காளியா மாப்பிள்ளையும்
கொஞ்சமா குடி. பாடை எடுத்துக்கலாம். ஆ கொண்டா. சத்தியம் மட்டும் போயிருவீங்களா? மகி சொல்லுங்க. எங்க போகணும்? சத்தியம் மட்டும் நேரா
நான் என் வீட்டுக்கு போயிடுறேன்.
வீட்டுக்கு போக கூடாது, சுடுகாட்டுக்கு போகணும்.
எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குல்ல, என் வீட்டுக்கு என் தங்கச்சிக்காக வந்தேன் பாருங்க.
போ போ, ஓ பொண்டாட்டி பிள்ளைய போய் பாரு. போ போ, ஓ பொண்டாட்டி பிள்ளைய போய் பாரு. ஓ பொண்டாட்டி பிள்ளைய போய் பாரு.
பார்த்துக்க பார்த்து.
மானம் கட்டவன, சூடு கட்டவன, சொன்ன கட்டவன திட்டக்கூடாது.
ஆ அப்படிலாம் திட்டக்கூடாதுயா.
அப்படின்னா திட்டக்கூடாது. நான் தான் போறேன், நான் தான் போறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் தான் போறேன்னு சொல்லிட்டேன்ல.
ஆ சரி சரி சரி, திட்ட வேணாம். சரி சரி, நான் திட்டல போ.
ஆத்தமிழ சத்தியமா, பாடி கர்ப்பமில்ல சத்தியமா, நீ கூப்பிட தெய்வம்ல சத்தியமா, இந்த புள்ளைய அப்படி சத்தியமா போயிடுறேன், சத்தியமா போறேன்.
சமயபுரம் மேலே சத்தியமா, பாடி காட்டு சத்தியமா போயிடும். சத்தியமா போறேன்.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் எத்தனை நூறு இருக்கா நூத்தமான்னு தெரியல, பாப்போம். அடுத்த ஆள் அடிவா, அடிவா, அப்படி வா, அப்படி ஆங்காரமா வா, அடிவா அப்படி. ஏய் High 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 high.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆனா பெண்ணா?
நான் பெண்ணுடா, வயசானவடா, என் பேத்திடா,
பெண்ணுடாவா?
ஆவா இப்போ மரியாதை கொடுக்கு.
மரியாதை கூடுது. மரியாதை சொல்லு.
என் புள்ள மாதிரிடா.
ஏ புள்ள மாதிரி நினைச்சிருச்சாப்பா.
பிள்ளை மாதிரி நினைச்சிக்கிட்டு.
ஏ புள்ள என்ன வாழப்படம் தான் சொல்லணும். புள்ள மாதிரி நினைச்சிருச்சான். வந்திருக்காய் பாட்டி, நல்லா இருக்கீங்களா பாட்டி? உங்க பேர் என்ன பாட்டி?
நான் இருக்கிற வரைக்கும் என் பேத்தி நல்லா இருக்கும்.
சரி, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இல்லை, என் குடும்பமே நல்லா.
எப்படி செத்த? எப்படி செத்த?
கை கை கால் அதே அதே என் பேத்திக்கும் அந்த சொந்தக்காரன்
கை கால் வீங்கி செத்துட்ட. சரி, நான் சொல்றத கேளு. இந்த பேத்தி மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? பேத்தி பாட்டி வந்திருக்கா?
முப்பது வருஷமா இருக்கா.
முப்பது வருஷமா நீங்க இருந்து என்ன தொந்தரவு பண்ணியா?
இன்னும் நல்லது பண்ணல சாமி.
சரி, இப்ப இந்த புள்ளையாட்டு போன உனக்கு என்ன வேணுமா? பாட்டிக்கு என்ன வேணும்?
ஆ என்ன வேணும் சொல்லிவிடாயா.
என்ன வேணும்?
மீன் குழம்பு சாப்பிட்டு நான் போயிடும்.
மீன் குழம்பு.
கிடைக்காது.
மீன் குழம்பு வேணுமா? வா உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காரு, அங்கே உட்காரு, போகிறோம் உட்காரு.
கொண்டா மீன் குழம்பு. ஏ தண்ணி பாருங்க, தண்ணி விடுறா.
உள்ள வந்து எல்லாமே மீன் இல்லடா, கறி.
இது என்னது? ஏ மீன் எங்கப்பா? வைப்பா.
ஓ, வயசாச்சு, எனக்கு கண்ணு தெரியாதுன்னு நினச்சினியா?
ஏன்டா மாத்தி வைக்கிறியா? கண்ணு தெரியாது நினைச்சியா? எனக்கு கண்ணு தெரியும்ல. மீனை கேட்டா கறியை வைக்கிற. மீனை கேட்டா கறி. தொப்பியா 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 மாத்தி வைப்பியா? சொல்லு. கண்ணு தெரியாது நினைச்சியா? மீனை கேட்டா கறி வைக்கிற கண்ணு தெரியாது நினைச்சியா? பயப்படாத இருக்கு பாட்டியெல்லாம் ஒண்ணும் பண்ணாத. எங்க அப்பா தான் புருஷன் தான். வா வா பாட்டி. ஐயா அப்படி இருப்பாரு, மீசையை முடிக்கிட்டு அப்படியே பாத்தியெல்லாம் சோரியா போகும்போது அப்படித்தான் இருப்பாரு.
வாங்க,
கண்ணு வைக்காத. சமயம் தாத்தம்மன சத்தியமா, பாடி கர்ப்பமன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா, இந்த புள்ளியாட்டி போயிடுறேன், இனிமே வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேலே வாடி கும்பிட்றேன் சார். போயிடுறேன்ப்பா, நான் வரமாட்டேன். சரி சத்தி.
யாராச்சும் ஒரு அளவு கீழே இருந்தா பிடிக்க முடியாது.
யாரு கூட வந்தவ வாங்க.
இப்ப இல்ல, விழுகும்போது பிடிக்கணும்.
விழுகும்போது
ஓடு. புரியுங்க. புருஷ பஞ்சாயத்துக்கு நான் போகணுமா? ஏடா இந்த பஞ்சாயத்துக்கு நான் போக முடியுமாடா?
அதெல்லாம் நான் போக முடியாது.
நம்ம எவ்வளவு போக முடியுமா?
ஆஹா, நான் போக முடியாது.
நீ வேணா போயிட்டு வாடா.
எமலோகம் போகிற அப்புறம் நானே அங்கே கழுவி கழுவி வந்துடுவேன்.
கை கால பேர் என்னம்மா?
என் பேர் என் பேர் உஷா.
ஆ சரி, உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.